கோவை, சாமளாபுரம் பேரூர் கழகத்தில், பள்ளபாளையம் சென்னிமலை கவுண்டர் கருணை அம்மாள் மாகாளி அம்மன் திருக்கோயில் மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பாக நூற்று பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா சீர்வரிசையுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கர்ப்பிணிகளுக்கு கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் சீர்வரிசை வழங்கி சிறப்பித்தார். சூலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு ஏ வி அன்பரசு, சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் திரு விநாயக பழனிசாமி, பொதுக்குழு உறுப்பினர் திரு ரகு துரைராஜ், கலங்கல் திரு சிவகுமார், திரு வினோத் தயாளன், திரு ஆறுமுகம், திரு பெரியசாமி, திருமதி மைதிலி பிரபு மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.